இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தாரா? பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆனால் குரான் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்று. இது ரெண்டுல எது உண்மை? நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துனுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுதலை தான் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் புதிய ஏற்பாட்டில் பார்க்க முடிகிறது. இன்றைக்கும் கூட இன்னொரு தீர்க்க தரிசன நிறைவேறுதல் தான் இன்றைக்கும் கூட இன்னொரு தீர்க்க தரிசன இன்றைக்கும் கூட இன்னொரு தீர்க்க தரிசன நிறைவேறுதல் தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இயேசு கிறிஸ்துவை குறித்தான தீர்க்க தரிசன நிறைவேறுதல் என்ன சொல்லுகிறது? அவர் பொய் சாட்சிகளால் குற்றம் சாட்டப்படுவார். இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய நிறைவேறுதல் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் சங்கீதம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்டார்கள். இந்த பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன நிறைவேறுதலை நாம் புதிய ஏற்பாட்டில் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது அறுபது இந்த வசனங்களை வாசிக்கும் பொழுது, பிரதான ஆசாரியரும் மூப்பரும் சங்கத்தார் யாவரும் இயேசுவை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி தேடினார்கள். ஒருவரும் அகப்படவில்லை. அநேகர் வந்து பொய் சாட்சி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வவில்லை. கடைசியிலே இரண்டு பொய் சாட்சிகள் வந்தது. இங்கே இயேசு கிறிஸ்துவை குறித்து பொய்யான குற்றச்சாட்டப்பட்டது. அதாவது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுதலை நாம் பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்லாமல் இன்னும் அநேகமான தீர்க்க தரிசனங்கள் இருக்கிறது பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவை குறித்து, குறிப்பாக அவருடைய மரணத்தை குறித்தும் அவருடைய உயிர்த்தெழுதலை குறித்தும். அப்ப இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தாரா? ஆம், இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.